பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பில் சேர்க்க முயன்றவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபற்றி கிடைத்துள்ள தகவல்களின்படி சென்னை தண்டையார்பேட்டை நேதாஜி நகர் பகுதியைச் சேர்ந்த அப்துல் ரஹீம் என்பவர் ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற தடை செய்யப்பட்ட அமைப்புக்கு ஆட்களை சேர்க்க இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்த குற்றத்திற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு வாழ்த்து தெரிவித்து மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்திய அந்த பகுதியில் உள்ள இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டு அவர்களுடன் தகராறு செய்ததால் அப்துல் ரஹீம் மீது அந்த பகுதியில் வசிக்கும் சிலர் புகார் அளித்துள்ளனர். அவர் அடிக்கடி கத்தியுடன் சுற்றித் திரிவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து சென்னை ஆர் கே நகர் போலீசார் அவரை கைது செய்து அவரது வீட்டை சோதனை செய்தனர். அப்பொழுது கத்தி, தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் புத்தகங்கள், மத நல்லிணக்கத்தை கெடுக்கும் துண்டு பிரசுரங்கள் போன்றவை கைப்பற்றப்பட்டன. போலீசாரின் விசாரணையில் அவர் தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற அமைப்புக்கு ஆட்களை சேர்த்து இஸ்லாமிய ஆட்சி அமைய முயற்சித்ததாக தெரியவந்தது. சமீபத்தில் இதேபோன்று சென்னை ராயப்பேட்டையில் இந்த தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தஹ்ரீர் என்ற அமைப்புக்கு ஆட்களை சேர்த்த சிலர் கைது செய்யப்பட்டு என் ஐ ஏ சோதனை நடைபெற்றது. எனவே இந்த வழக்கு என் ஐ ஏ விசாரணைக்கு பரிந்துரை செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது.